நீங்கள் ஒரு IAS அதிகாரியாகவோ ஒரு IPS அதிகாரியாகவோ அல்லது ஒரு டெப்டி கலெக்டராகவோ அல்லது ஒரு DSP ஆகவோ செலக்ட் ஆக வேண்டும் என்றால் நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி படித்திருந்தால் போதுமானது. அந்த டிகிரியில் நீங்கள் 40 மதிப்பெண் வாங்கியிருந்தால் போதுமானது. அந்த 40 மதிப்பெண் வாங்கி அந்த டிகிரி முடிப்பதற்கு முன்பு நீங்கள் எத்தனை முறை அரியர் வாங்கியிருந்தாலும் அதை பற்றி இந்த அரசு கவலைப்படுவதில்லை. எனவே நீங்கள் தேர்வு எழுத போகின்ற பொழுது நீங்கள் நன்றாக தேர்வு எழுதலாம், தமிழிலேயே தேர்வு எழுதலாம். இதற்கு ஆங்கில அறிவு தேவை இல்லை. ஆங்கிலத்தில் எனக்கு சரளமாக பேச தெரியவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாம். தமிழில் நாம் என்ன நினைக்கிறோமோ அதை நமக்கு சொல்ல தெரிகிறதா என்று நினைத்தால் போதும். நம்முடைய தமிழ்நாடு தேர்வாணையத்தை பொறுத்தவரை அவர்கள் முழுக்க முழுக்க தமிழிலேயே நாம் பதில் சொல்வதையும் தமிழிலே தேர்வு எழுதுவதையும் அங்கீகரித்து விட்டார்கள். Union Public Service Commission of India டெல்லிக்கு நாம் நேர்முக தேர்வுக்கு சென்றால் அவர்களும் இந்திய அட்டவணையில் உள்ள அந்த மொழிகளில் எந்த மொழியில் வேண்டுமானாலும் தேர்வு எழுதலாம் என்பதால் நாம் தமிழிலே தேர்வு எழுதலாம். நாம் நேர்முக தேர்வுக்கு செல்கின்ற பொழுது கூட நாம் தமிழிலேயே பதில் சொல்லலாம். ஆனால் நாம் தமிழில் பதில் சொல்ல வேண்டும் என்றால் முதலிலே அவர்களிடம் சொல்லிவிட வேண்டும், இந்த நேர்முக தேர்வை நான் தமிழில் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன் என்று. நமக்காக ஒரு மொழிபெயர்ப்பாளரை அந்த இன்டர்வியூ போர்டுல வந்து வச்சிருப்பாங்க. அந்த மொழி மொத்தம் 5 மெம்பர் உறுப்பினர்கள், ஒரு தலைவர், 4 உறுப்பினர், அதோடு 6வது உறுப்பினராக அந்த மொழிபெயர்ப்பாளர் உட்கார்ந்திருப்பார். அந்த மொழிபெயர்ப்பாளர் நாம் என்னவெல்லாம் அந்த போர்டுடைய சேர்மன், அந்த போர்டுடைய தலைவர் என்ன கேள்வி கேட்கிறாரோ அதை நமக்கு தமிழில் மொழிபெயர்த்து சொல்வார். நாம் தமிழில் என்ன பதில் சொல்கிறோமோ அதை அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அவரிடம் சொல்வார். எனவே மொழி என்பது ஒரு தடை அல்ல. தயவு செய்து அந்த எண்ணத்தை நாம் மனதிலிருந்து தூக்கி எறிந்து விட வேண்டும். தமிழில், நல்ல தமிழில், நல்ல தரமான தமிழில், இலக்கண தமிழில் எழுத வேண்டும் என்று கூட அவசியம் இல்லை. நல்ல தமிழில், தூய தமிழில், எழுத்து பிழை இல்லாமல், கருத்து பிழை இல்லாமல் தமிழை முழுமையாக எழுத தெரிந்தாலும் பேச தெரிந்தாலும் மட்டுமே ஒரு இந்திய ஆட்சி பணியை அடைய முடியும் என்கின்ற நிலைமைதான் இருக்கிறதே தவிர, இதற்காக ஏதோ ஒரு பெரிய CBSE பள்ளியில் படித்திருக்க வேண்டும், இதற்காக நாம் ஆக்ஸ்போர்டில் போய் படித்திருக்க வேண்டும், இதற்காக நாம் மிகப்பெரிய டெல்லியில் இருக்கக்கூடிய ஸ்டீபன்ஸ் காலேஜில் படித்திருக்க வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் தயவு செய்து தவறான எண்ணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள், பயணித்துக் கொண்டிருக்காதீர்கள். அது முழுக்க முழுக்க தவறு. தமிழ் மொழியே போதுமானது. தமிழ் மொழியிலே நாம் இந்த உலகத்தை ஆட்சி செய்யலாம்.